குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபது மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி இரவு எட்டு மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தோரு மணி வரை பூரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் கூடிய சுபமான தினமாக உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலை ஒன்பது இருபத்தோரு மணி வரை திருவோணம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அவிட்டம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கும். சிறு சிறு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது மனதளவுல சற்று தடுமாற்ற நிலைகள் வரலாம். கோபமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
தேவையில்லாத ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா அதையெல்லாம் இன்றைய தினத்துல மனதளவுல எண்ணக்கூடிய சூழல்கள் உள்ளது. இதையெல்லாம் தவிர்த்துட்டு ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை எடுத்து செய்ய வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அரசியல் சம்பந்தப்பட்ட நகர்வுகளை செய்யக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அது போல கலைத்துறையில முயற்சிகள் எடுக்கிறீங்க, கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். இவங்களுக்கு சற்று கோப உணர்வுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. இந்த தடை பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இயன்றவர்கள் வந்து சிவபெருமானினுடைய வழிபாடை எடுத்து செய்யுங்க, நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கும். அதற்கான ஆதரவுகளும் தகுந்த உறவுகள் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதன் வழியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை இந்த மாதிரி பொருட்களுடைய சேர்க்கைகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. இந்த உறவு முறைகளுக்கு சற்று கோப உணர்வுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சொத்து சேர்க்கக்கூடிய நபர்கள் வாகன சேர்க்கையில ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய மனைவி கிட்ட இருந்தோ, நண்பர்கள் கிட்ட இருந்தோ, பார்ட்னர்கள் கிட்ட இருந்தோ இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உயர் ரக பண்ணை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்தும் சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பார்ட்னர் இருக்கிறாங்க அப்படின்னா அவரோடு இணையக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது. திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், வெளிநாடு குறித்த காரியங்கள், அது போல பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட காரியங்கள் இருக்குது அப்படின்னா இது குறித்தெல்லாம் உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமானதாக இருக்கும். புதிதான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். குறிப்பாக வேலை ரீதியிலான புதிதான முயற்சிகள், புதிதான திட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல தகவல்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு உன்னதமான தினம். வேலை குறித்த முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மனதளவுல அதிகப்படியான தைரியங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் மிகுந்த தன்னம்பிக்கையோடு சுய முயற்சி செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில மட்டும் பேசும் பொழுது சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவ பரிசோதனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. காது சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்தில் வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத ஒரு கடின சொற்களை பயன்படுத்துறத முடிஞ்சளவு தவிர்க்கலாம். அது போல ஒரு ஆளுமை சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களிடம் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சூடான விவாதங்கள் எல்லாம் வருவதற்கு சூழல்கள் உள்ளது. இதுல மட்டும் கவன நிலைகள் அவசியம். மற்றபடி இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வருமானங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுபோல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். இசை சம்பந்தப்பட்ட கலைகள்ல இருக்கிறீங்க, முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னாலும் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில இன்றைய தினத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினம். பார்க்கும்போதே ஒரு கம்பீரமான உடல் தோற்றங்கள் இருக்கும். அதுபோல சாஸ்திரங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஆளுமை படைத்த நபராக இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் தான் முன்னிலை வகிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும்.
எந்த விஷயத்துல நாம தான் வந்து தலைமையாக இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உள்ளது. சின்ன சின்ன கோப உணர்வுகள், முன் கோபங்கள் இதெல்லாம் வரலாம். தேவையில்லாத ஈகோ சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயங்களை எல்லாம் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது குறித்த எண்ண நிலைகள், புதிதாக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதாக வீடுகள் வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மா வழியிலிருந்து உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல மனநிலை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் முழுமையானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சற்று விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் வழியில சிறு சிறு கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று மனதளவுல உளைச்சல்கள் இருக்கலாம். வேலை சார்ந்த விஷயங்களோ எதன் சார்ந்து நீங்க முயற்சிகள் எடுத்தாலும் அலைச்சல் நிலைகள் இருக்கும். கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு அந்த வேலையை முடிக்கிற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரி உறவினர்கள் இருக்கிறாங்கன்னா இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் செலவினங்கள் இருக்கும். இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். வேறு ஏதாவது முக்கியமான விஷயத்திற்காக பண உதவிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கும். அதன் வழி செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகவும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கும். வியாபாரத்துறை சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வெற்றி நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பத்திரங்கள் சான்றிதழ் பத்திரங்கள் சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள் இதன் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினம். எதிர்பார்த்த யோகங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பெயர் புகழ் இதெல்லாம் கூடக்கூடிய தினம். புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு உன்னதமான தினம். எந்த துறையில இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நற்பெயரும் புகழும் இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கும். ரொம்பவும் சந்தோஷமான நபராக இன்றைய தினத்துல நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம மனதளவுல விரும்பிய காரியங்கள் எதெல்லாம் இருக்கோ அது குறித்த ஈடுபாடுகள் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல லைட் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உயர் ரக தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான தொழில் முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுல உங்களுடைய சிந்தனைகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் முழுமையானதாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் சார்ந்த இடங்கள்ல ஆளுமை நிறைந்த நபராக இருப்பீங்க. தலைமை பொறுப்புகளை எல்லாம் ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நெருப்பு, மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்குன்னு பார்க்கும் பொழுது அரசு சார்ந்த காரியங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட காரியங்கள், இது குறித்த தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அரசாங்கம் சார்ந்த பணிகள்னு பார்க்கும் பொழுது உயர் பதவிகள்ல எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கும். அதற்காக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் வழி நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் அதிகமானதாக இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் நிறைந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. இறை சார்ந்த காரியங்கள்ல உங்களுடைய மனம் ஈடுபடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோக இன்றைய தினத்துல பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், இதிலெல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
உங்களுக்கு தான தர்ம சிந்தனைகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். யாருக்காவது உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கொண்டு அதற்காக உதவி செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கோவில் கட்டுமான பணிகள் சார்ந்த விஷயங்கள், கோவில் பராமரிப்பு வேலைகள், பூஜை சார்ந்த விஷயங்கள், இதற்காக நீங்க உதவக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதையெல்லாம் குறித்து உங்களுடைய தந்தை கிட்ட இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியம். மனதளவுல சற்று உளைச்சல் நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. எந்த காரியத்தை குறித்து விருப்பப்பட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ அந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உல்லாசமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கும் பொழுது இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆசைப்பட்ட காரியங்கள்ல இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது நபர்கள் கிட்டேயோ நண்பர்கள் கிட்டேயோ ஆதரவுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், சப்போர்ட்டை எதிர்பார்க்கிறோம்னா அதுல பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் நிதான நிலைகள் அவசியம். அதாவது நெருப்பு சார்ந்த விஷயங்களை நாம வந்து பயன்படுத்தும் பொழுது கவனமாக இன்றைய தினத்துல வேலை செய்ய வேண்டிய அவசியங்கள் உள்ளது. உயரமான இடத்துல வேலை செய்யும் பொழுதும் நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள், மோசடி சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ஒரு சிலருக்கு சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா அதன் வழியில ஏதாவது பிரச்சனைகளையோ மோசடிகளையோ எதிர்பார்க்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். தேவையில்லாத பயணங்களை எல்லாம் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல ஆஹ் அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிசினஸ் தொடர்பான முயற்சிகள், வெளிநாடு குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவி இடையில மற்றும் நண்பர்கள் வழியில பேசுறது, அது போல பார்ட்னர்கள் வழியில உள்ள ஒரு சூழல், இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஈகோ சார்ந்த பிரச்சனைகளோ சற்று கோப உணர்வுகளோ இதெல்லாம் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சார்ந்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். புதிதாக பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சார்ந்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சுய தொழில் செய்துட்டு இருக்கிற நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதை பார்ட்னர்ஷிப் பிசினஸாக மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். தொழில் முறைகளுடைய தேவைகளுக்கு ஏற்ப வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுக்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தொழில் வழி நபர்கள் வழியிலிருந்து வரன் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மனைவிக்கு உங்க வழியிலிருந்தும் அவங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எலும்பு சார்ந்த உடல்நிலை சார்ந்த பகுதிகளில் கவனங்கள் அவசியம். இதயம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கவனங்கள் அவசியம். அது போல தலை, கண் சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரியான உடல்நிலை பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத கோபம் அடைதல் இருந்தா முடிஞ்சளவு இன்றைய தினத்தில் அதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் உள்ளது.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க வழியில பிரச்சனைகளோ செலவினங்களோ இருக்கும். இவங்க வழியில பேசும் பொழுது நிதான நிலைகள் முக்கியம். வாக்குவாதங்கள், தேவையில்லாத கோப உணர்வுகள் இதையெல்லாம் முடிந்த அளவு தவிர்க்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பூர்வீக சொத்துகள் சார்ந்த விஷயங்கள் வழியில நிதானங்கள் அவசியம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில கவனங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். நல்ல முன்னேற்ற நிலைகளும் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள் இருந்தா அதையெல்லாம் இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். பணி புரியக்கூடிய நபர்களுக்கு அதுல உங்களுடைய எதிர்பார்த்த ஏதேனும் ஒரு உயர்வு நிலைகளை அடையக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதுபோல துறைமுகத்துல கான்ட்ராக்ட் சம்பந்தமான பிசினஸ் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. இறை தொடர்பான இடங்கள்ல வேலை ரீதியிலான முயற்சிகள்லையும் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.